ரேவதி நட்சத்திரம் மலர்விழி மலர்விழி
ஓம் ஓம் சக்தியே ரேவ சக்தியே. உத்திர நட்சத்திரம் முத்து கச்சாலை அவர்கள் குடும்பம் வளமுடன் நலம்பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ரேவதி நட்சத்திரம் மலர்விழி அவர்கள் உத்திர நட்சத்திரம் முத்து கச்சாலை அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும் பூரண உடல் ஆரோக்கிய ஆரோக்கியத்துடன் எல்லா வளமும் நலமும் பெற அம்மாவின் அருளும் அருள் திரு குரு அம்மாவின் அருளாசியும் இருக்க ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ரோகிணி நட்சத்திரம் நலம்பெற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ரோகிணி மருந்தே போற்றுவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றுவோம். ஓம் கரைபுரண்ட கருணை போற்றுவோம். ஓம் முப்புடை கடந்தாய் போற்றுவோம். ஓம் மோனலர் கவர்ந்தாய் போற்றுவோம். ஓம் யோகநல் குருவே போற்றுவோம். ஓம் முனிவர் ஆனாய் போற்றுவோம். ஓம் எந்திர திருவே போற்றுவோம். ஓம் மந்திர தாயே போற்றுவோம். ஓம் பிணிகள் கெடுவாய் போற்றுவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றுவோம். ஓம் ஆயவன் தங்கையே போற்றுவோம். ஓம் சேயவன் தாயே போற்றுவோம். ஓம் திரிபுர தாயே போற்றுவோம். ஓம் வருகவம் தெரிப்பாய் போற்றுவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றுவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றுவோம். விஸ்வேஸ்வரன் அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க விளங்கவும் பூரண உடல் ஆரோக்கியத்துடன் எல்லா வளமும் நலமும் பெற அம்மாவின் அருளும் அருள் திரு குரு அம்மாவின் அருளாசியும் இருக்க ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அனுஷ நட்சத்திரம் நம்புற ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அனுஷ நட்சத்திரம் சபரிநாதன் அவர்கள் குடும்பம் வளமுடன் நம்புற ஓம் சக்தி. ஓம் இதயமாம் வீணை போற்றுவோம். ஓம் ஒழுக்கமே ஒளியே போற்றுவோம். ஓம் ஒருமுறை விருந்தே போற்றுவோம். ஓம் மலப்பிணி தவிர்ப்பாய் போற்றுவோம். ஓம் மனமறிந்து அருள்வாய் போற்றுவோம். ஓம் நாதமே நலமே போற்றுவோம். ஓம் தனிநபர் அமர்வாய் போற்றுவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றுவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றுவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றுவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றுவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றுவோம். ஓம் வாரமே உனக்கே போற்றுவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றுவோம்.
தேவையில்லாம பண்ணாது.
கொடுப்பா, நாலாயிரம் ரூபாய் கட்டு கொடுப்பா.
ஏய், என்ன அது? அதுக்குன்னு அளவு மீறணும் அதுல.
பராசக்தி பராசக்தி பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. டில்லி வர மாட்டார். நான் அப்துல்லா வர அப்துல்லா வர டில்லி இது டில்லி வர அப்துல்லா வர நல்லா இருப்பாரு. டில்லி நான் அப்துல்லா வர வருவேன். டில்லி பார்த்து
சரி, போய் போய் போ. ஆ ஆ ஆ ஆ.
அப்பா சாயங்காலம் ஆறு மணிக்கு கிளம்புறேன்.
எப்பா?
சாயங்காலம் ஆறு மணிக்கு மீட்டிங். வாங்க சார், வாங்க சார்.
எத்தனை மணிக்கு எடுக்க போகிறாங்க?
அது மதியம் எடுப்பாங்க.
சரி, அவங்க நம்ம முடிச்சு எடுக்கிறதுக்கு அவங்க அலோவ் பண்ணுறாங்களா?